வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமியின் உற்சவரான பக்தவச்சல பெருமாள் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் இரண்டாம் நாளன்று பார்த்தீங்கன்னா மேற்கு திசை பார்வேட்டை கிளம்புவாருங்க. பார்த்தீங்கன்னா சோளிங்கர் ஊர்கோவிலிலிருந்து பக்தவச்சல பெருமாள் ராஜ அலங்காரத்தில் அஹ், எறும்பி வழியாக அந்த பகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு சென்று மண்டகப்படியில் கலந்து கொள்வாருங்க. இது பார்வேட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. வருடத்தின் ஒரு நாள் மட்டும், ஒரு முறை மட்டும்தான் அந்த பகுதிக்கு வந்து பெருமாள் செல்றாருங்க. இதனால வந்து அந்த கிராமங்கள் எல்லாமே திருவிழா கோலமாக இருக்குங்க. பல்வேறு கிராமங்களுக்கு சென்று பக்தர்கள் சேவை சாதிப்பாருங்க. அதே போல் நிறைவாக பார்த்தீங்கன்னா சோளிங்கரின் கிழக்கு பகுதியில் உள்ள சோளிங்கர் மோட்டருக்கு சென்று அங்கேயும் மண்டகப்பணியில் பங்கேற்று பக்தர்கள் சேவை சாதித்து பின்பு பார்த்தீங்கன்னா ஊர்கோவிலுக்கு வந்து திரும்பி வருவாருங்க. இது முடிஞ்ச உடனே தை மாதம் மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா கிரிவலம் கிளம்புவாருங்க. அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.